கலர் கலராக பிளாஸ்டிக் குடங்கள் காலையிலிருந்து நீண்ட வரிசையில் காத்திருந்தன. குடிநீர் குழாய் சிமெண்ட் திட்டில் அமுதா உட்கார்ந்திருந்தாள். அவளைப் போலவே இன்னும் சில சிறுமிகள் தண்ணி லாரி வந்தால் தகவல் சொல்ல அங்கே தயாராக இருந்தனர். பொழுது பிற்பகலை கடந்து போய்க் கொண்டிருந்தது. அமுதாவுக்கு பசி கிறக்கத்தில் தூக்கமாக வந்தது. தெருவில் போன குல்ஃபி ஐஸ் வண்டிக்காரன் சிறுமிகளை பார்த்ததும் திரும்ப திரும்ப மணி அடித்து அழைத்தான். அமுதாவின் கையில் காசில்லை. ஆனால் குல்ஃபி ஐஸ்காரன் கை நீட்டி அழைத்ததும் ஓடிப்போனாள். அவன் நீண்ட நாள் பழகியது போல, நீ அமுதா தானே, கார்பரேஷன் ஸ்கூல்ல ரெண்டாம் கிளாஸ் தானே படிக்கிற என கேட்டதும் இவள் ஆமா ஆமா என ஆச்சரியமாக தலையாட்டினாள். அவன் அணிந்திருந்த தொப்பி அமுதாவுக்கு பிடித்திருந்தது. அவன் காசு வாங்காமலேயே இந்தா குல்ஃபி ஐஸ் சாப்பிடு என ஒன்றை கொடுத்தான். அமுதா வேணாம்னா என்று சொல்லிக்கொண்டே வாங்கி கொண்டாள். கையில் இருந்த குல்ஃபி ஐஸை சூப்புவதற்கு வாயருகில் கொண்டு போனாள். அதற்கு முன் ஒரு தடவை வண்டியில் கட்டியிருந்த பித்தளை மணியை அடித்து பார்க்க ஆசைப்பட்டாள். அண்ணா ஒரு தடவை அடிச்சுக்கவாண்ணா என்றாள். ஐஸ்காரன் சிரித்தவாறே அதற்கு சம்மதித்தான். அமுதா கயிற்றை பிடித்து இழுத்தாள். மணி நங் நங் என்று சத்தம் எழுப்பியது. அமுதா சந்தோஷம் கொப்பளிக்க குல்ஃபி ஐஸை சுவைக்க போன போது பின்னந்தலையில் படாரென அடி விழுந்தது. அமுதா நிமிர்ந்து பார்த்தாள். அம்மா பத்ரகாளியாட்டம் நின்று கொண்டிருந்தாள். தண்ணி லாரி வந்தது கூட தெரியாம பகல்ல அப்படி என்னடி தூக்கம் என அம்மா கத்தினாள். அமுதா அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கையில் இருந்த குல்ஃபி ஐஸ் எங்கே போனது என திரும்ப திரும்ப தேடினாள். அதை சுவைத்து பார்ப்பதற்குள் அம்மா குறுக்கே வந்தது அமுதாவுக்கு பெரும் வருத்தமாக இருந்தது. அவள் குல்ஃபி ஐஸ்மா என அழ அழ ஆரம்பித்தாள். குடிக்க தண்ணி இல்லையா, இவளுக்கு குல்ஃபி ஐஸ் கேக்குதாம் என சலித்தவாறே அம்மா தண்ணி லாரியை நோக்கி போனாள். தொலைவில் குல்ஃபி ஐஸ்காரன் எழுப்பும் மணி சத்தம் அமுதாவுக்கு கேட்டது. அவனை நோக்கி ஓடினாள். வண்ண குடையின் கீழே ரதம் போல வண்டியை ஓட்டி கொண்டு போன ஐஸ்காரனை அண்ணா அண்ணா என கைத்தட்டி அமுதா அழைத்து நிறுத்தினாள். வியர்வை வழியும் முகத்துடன் மூச்சு வாங்க நின்றவளை பார்த்து, ஒரு ஐஸ் பத்து ரூபாமா என்றான். அதற்கு அமுதா, அண்ணா என் பேரு அமுதா அண்ணா, கார்பரேஷன் ஸ்கூல்ல ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறேன்னா என்றாள். ஐஸ்காரன், அதனால என்ன, துட்டு கொடு குல்ஃபி தரேன் என்றான். அமுதாவுக்கு காசு இல்லாமல் குல்ஃபி கிடைக்காது என தெரிந்ததும், அண்ணா ஒரு வாட்டி இந்த மணியையாவது அடிச்சுக்கிறேன்னா என கெஞ்சுகிற குரலில் கேட்டாள். ஐஸ்காரன் முகம் அந்த வெயிலிலும் புன்னகைத்தது. சரி ஒரு வாட்டி அடி என அனுமதி கொடுத்தான். அமுதா கயிற்றை பிடித்து இழுத்த போது நங்கு நங்கு என்று அது எழுப்பிய சத்தத்தால் பசியை மறந்து பரவசமானாள். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நான் வரேன் என அமுதா திரும்பிய போது ஐஸ்காரன் என்ன நினைத்தானோ, இந்த அமுதா என பெட்டியிலிருந்து ஒரு குல்ஃபி ஐஸை எடுத்து அமுதாவிடம் நீட்டினான்.
அமுதா துட்டு இல்லன்னா என வாங்க மறுத்தாள். பரவால்ல வாங்கிக்க, அண்ணனுக்கு துட்டு வேணாம், நீ நல்லா படிக்கணும், இந்த புடி என்ற போது அமுதா கண்ணீர் மல்க குல்ஃபியை வாங்கிக் கொண்டாள்.